அ.இ.அ.தி.மு.க. மாவட்ட கழகங்கள், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மற்றும் கழக மகளிர் அணி சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 4 ஆண்டு கால சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியத்திற்குட்பட்ட புத்தாநத்தம், காரைக்குளம் உட்பட 9 இடங்களில் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் 4 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்றன. மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி. ரத்னவேல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருச்சி மாநகர் மாவட்ட மகளிர் அணி சார்பில் உறையூர் பகுதியில் கழக அரசின் 4 ஆண்டு கால சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் திரு ப. குமார், அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழுப்புரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தமிழக அரசின் சாதனைகள் LED திரை கொண்ட அதிநவீன வாகனத்தின் மூலம் திரையிடப்பட்டது. அமைச்சர் திரு ப. மோகன் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் செய்யூரை அடுத்த பெரியவெளிக்காடு பகுதியில் கழக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மரகதம் குமரவேல் மற்றும் கழக நிர்வாகிகள், தலைமை கழக பேச்சாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். நெல்லை மாநகர் மாவட்ட மகளிரணி சார்பில் கடையநல்லூர் பகுதியில் அ.இ.அ.தி.மு.க. அரசின் சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருமதி விஜிலா சத்யானந்த், திருமதி வசந்தி முருகேசன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். இதேபோல் நெல்லை புறநகர் மாவட்ட மகளிரணி சார்பில் தென்காசி பகுதியிலும் சாதனை விளக்க பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. மதுரை மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. மகளிரணி சார்பில் பெரியார் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம், சிம்மக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை விளக்கும் பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, போடி, கம்பம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்று அரசின் சாதனைகளை விளக்கமாக எடுத்துரைத்தனர்.